சூப்பரான சுட சுட சூப்பரான அது மழைக்கு செமையான பால் கொழுக்கட்டை. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்களா, பால் கொழுக்கட்டை தான். அரிசி மாவும் பாதி தேங்காயும் இருந்தாலே பால் கொழுக்கட்டை வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பார்த்திங்களா, நம்ம கொழுக்கட்டை இதை செய்கிறதுக்கு தேவையான பால் கொழுக்கட்டைக்கு தேவையான மா எடுத்து வச்சுருக்கோம். இதில் வந்து ஒரு கொஞ்சமாக சால்ட்டு போட்டு நல்லா சுட சுட தண்ணி ஊற்றி நான் வந்து இதை வந்து கிளற போகிறேன். நல்லா சுடுதண்ணி விட்டு குழச்சிட்டு இதை இப்படியே மூடி விடுங்க. ஏன்னா சுடுதண்ணியாக நம்ம மிக் கையை வச்சு இது பண்ண முடியாது. ஒரு ரெண்டு நிமிஷம் இது நல்லாவே விட்டு இந்த மாதிரி ஒரு அடி கனமான பாத்திரத்தில் வந்து தண்ணி சூடு பண்ணுங்க. தண்ணி கொதிக்கட்டும். வந்து உருட்டியாச்சு பாருங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி இது வேணுமோ இந்த மாதிரி பண்ணுங்கள். நாங்கள் வந்து இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக போடுவோம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இதில் வந்து நான் இப்போ வந்து இந்த எல்லாத்தையும் போடுறேன். போட்டுட்டு நம்ம கரண்டியெல்லாம் வைக்கக்கூடாது, சிம்மிலேயே நம்ம வச்சுடணும். சரிங்களா, சுடுதண்ணியில் தான் நான் போட்டிருக்கேன். இது அப்படியே அவியட்டும். நம்ம அடுத்த வேலையை பார்த்துக்கலாம். இதில் நம்ம தொடவே கூடாது, என்னென்னு சொன்னால் கரைஞ்சிரும். அதனால் நம்ம இப்படியே விட்டுட்டோம்னா, சிம்மில் விட்டோம்னா தன்பாலில் அவிஞ்சு வந்துடும் கொழுக்கட்டை. இன்னொரு பாத்திரத்தில் வந்து நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவு வெல்லம் போட்டு நம்ம பாகு காய்ச்சிக்கலாம். ஏன்னா நம்ம வெல்லத்தில் வந்து மண்ணுகள் இருக்கும், அப்போ அதனால் வடிகட்டணும். நம்ம இந்த மாதிரி பாகானத்தான் நம்ம இது பண்ண முடியும். இது வந்து நல்லா பாகு பருத்து வரட்டும். இப்போ வந்து பாகு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்து வடிகட்ட வேண்டியதான். இந்த கொழுக்கட்டை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கரண்டி வச்சுக்கலாம். கரண்டி வச்சு இந்த மாதிரி கிளறி விடுவோம். கிளறிட்டு நம்ம இது கூட வந்து தேங்காயை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி அதையும் வந்து இதில் போட்டுடுவோம். ஏன்னா நம்ம அதை கடித்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதனால் அதை இந்த தேங்காயை நம்ம நம்ம நட்ஸ் இதெல்லாம் போட போகிறது கிடையாது, முந்திரி திராட்சை எல்லாம் போட போகிறது கிடையாது. இந்த மாதிரி தேங்காய் தான் நாங்கள் போட்டு செய்வோம். அதனால் தேங்காய் கட் பண்ணி போட்டேன். இது அவியட்டும். நல்லா அவிஞ்சு வரும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், அந்த மாவும் தேங்காய் கொழுக்கட்டையும் வந்து இந்த மாதிரி அவிஞ்சிருக்கும்போது இப்படி தான் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்து ஆ எடுத்து அழுத்தி பார்த்தீங்கன்னாலே தெரியும் கொழுக்கட்டை அவிஞ்சிருச்சா இல்லையான்னு. பார்த்தீங்களா, நல்லா அவிஞ்சிருச்சு. அதனால் ஓகே, நல்லா அவிஞ்சிருச்சு.
இப்போது பார்த்திங்கன்னா தேங்காய் பால் வந்து நல்ல கெட்டியான பால் வச்சுருக்கோம். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு போட்டு இதை வந்து நல்லா கெட்டியாக நல்லா கட்டிப்படாமல் நல்லா கரையுங்க.
No மாமா, ஸ்லைம் வருதே. நம்ம நெக்ஸ்ட் டைம் பண்ணலாமோ?
ஒழுங்கா இந்த பார்த்தீங்களா, இந்த பாலில் வந்து தேங்காய் பாலில் வந்து இந்த அரிசி மாவு போட்டோம்ல, அது நல்லா கட்டியாகிடுச்சு பார்த்தீங்க. நல்லா பொறுமையாக மிக்ஸ் பண்ணப்படுது. ஓகே, மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இந்த
பார்க்கலாமா?
கொழுக்கட்டையில் வந்து இந்த அடுப்பில் வந்து இதை வந்து ஊற்ற போகிறோம். இதான் அந்த திக்னஸ் கொடுக்கும். அரிசி மாவு போட்டோம்னு சொன்னால் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும், இல்லைன்னா தின்னாக இருக்குமா, திக்னஸ் கொடுக்கும். இப்போ இது வந்து ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து வெல்லம் இருக்குல்ல, வெல்லத்தை வந்து நம்ம வடிகட்டி வச்சுருக்கோம். அந்த வெள்ளைப்பாகை வந்து அதில் ஊற்றணும். இந்த பால் கொழுக்கட்டைண்டா என் பையனுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். என் பையனுக்கு பிடிச்ச ஸ்வீட்டில் இந்த பால் கொழுக்கட்டை பிடிக்கும். பார்த்தீங்களா, தேங்காய் இதெல்லாம் நம்ம சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளவு ருசியாக இருக்கும். இது விட்டோம்னா அடி பிடிக்குமோன்னு அடுத்தது பொங்கி மேலே வந்துடும். அதனால் கைவிடாமல் கொஞ்சம் இது பண்ணணும். கொதி வந்த உடனே வந்து நம்ம வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுடணும். பாருங்கள், கொதி வந்துடுச்சுல்ல. இந்த இதில் வந்து நம்ம தேவையான அளவு வெல்லத்தை ஊற்றுவோம். வெல்லம் போட்டு உங்களுக்கு இதுக்கு அதுக்கப்புறமா சுகர் வேணுமெண்டா நீங்கள் சுகர் போட்டுக்கலாம். நான் வந்து சுகர் கொஞ்சமாக போடுவேன். ஏன்னா பசங்க குடிக்கிறபடியே அவங்களுக்கு கொஞ்சம் சுகர் வேணும். அதனால் சுகர் கொஞ்சமாக, சீனி வந்து கொஞ்சமாக போடுவோம். அப்போ தான் அந்த தித்திப்பு இருக்கும். பார்த்தீங்களா, கொழுக்கட்டையெல்லாம் வெந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. இதை நல்லா அவியட்டும். பாருங்கள், பால் கொழுக்கட்டை எப்படி இருக்குன்னு சொல்லி. சிம்மில் வச்சுருங்க. நம்ம வெல்லம் போட்டுட்டு அதுக்கப்புறமாவே நம்ம சிம்மில் சிம்மில் வச்சிடலாம். பாருங்க, தேங்காயெல்லாம் நல்லா அவிஞ்சு மேலே மிதந்து வருது பாருங்கள். அந்த காலத்துலலாம் நம்ம முந்திரி திராட்சையெல்லாம் இப்போ வந்தது தேங்காய் தான் போடுவாங்க. இது வந்து ஒரு பழைய காலத்து ஸ்வீட்டு பால் கொழுக்கட்டை. யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். அரிசிமா இருந்தாலே போதும், சீக்கிரமாக இந்த ஸ்வீட்டு வந்து ரெடி பண்ணிடலாம்.
பார்த்தீங்களா, சூப்பரான பால் கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு சிம்பிள் வேலை தான் உண்மையாகவே. பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ அருமை. உங்களுக்கு என்ன சைஸ் நீளமாக வேணும்னா நீளம், இந்த மாதிரி எது வேணாலும் ஓகே தான், நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி லிக்விடாக இருக்குது, தண்ணியாக இருக்குன்னு சொல்லி இது பண்ணாதீங்க. ஆற ஆற வந்து இது வந்து இறுகும். அதனால் நம்ம இந்த மாதிரி தண்ணியாக பண்ணால் தான் அதுக்கப்புறமா நமக்கு வந்து இறுகும்போது கரெக்டாக இருக்கும். சூப்பரான பா இது பால் கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், வெல்லமும் போட்டபடியே உடம்புக்கும் சத்தானது. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே உறவுகளே, இதோட நான் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.